الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு சிறப்பான முறையிலே நாம் தராவை தொழுதுவிட்டு இன்று ஓதிய வசனங்களிலே சில விளக்கங்களை பார்க்க இருக்கின்றோம். இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்து நூஹ், சூரா நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பொதிந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூரா. அல்லாஹ் தஆலா நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பல இடங்களில் கூறினாலும் இந்த சூறாவிலே முழுமையாக அவர்களை பற்றி, அவர்களுடைய சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகைக்கு பிறகு ஒரு பத்து ஜெனரேஷன் அப்படின்னு எழுதுகிறார்கள். அதற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலம் வருகிறது. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திற்கும் சற்று அதிகமான வருடங்கள். காரணம், அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய வயது என்பது ரொம்ப பெரியது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து வரக்கூடிய செய்திகளிலே நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவா பணியை தொடர்ந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் செய்தார்கள் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் தாவாவுடைய பணிகள் என்றால் அதையும் தாண்டி அவர்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்து மக்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வினுடைய அருள் வளங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவனுக்கு எதிராக பல, அவனுக்கு இணையாக பல தெய்வங்களை வழிபட்டு வந்தும் இணை வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு சில நல்ல அடியார்கள், நல்ல நல்லடியார்களுடைய நன்மையை ஏவிய சில நல்லடியார்களுடைய அடக்கத்தலங்களை அவர்கள் கோயில்களாக ஆக்கி அதை வணங்கக்கூடியவர்களாக மாறினார்கள். அவர்களை ஷைத்தான் வழிகெடுத்து அவர்களுடைய உருவங்களை வணங்குவா வணங்குமாறும் இப்படியாக அவர்களுடைய அந்த கவுமுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு வெகு தூரம் சென்றவர்களாக மாறினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த கௌமுக்கு, அந்த சமுதாயத்திற்கு அனுப்புகின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தாவா செய்கிறார்கள். சமுதாய சீர்கேட்டை எல்லாம் எடுத்து செய்யக்கூடாது என்று அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். இதையெல்லாம் அந்த மக்கள் கேட்க கேட்டும் கேளாதவர்களுமாக இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை அனைத்தையும் செவிதாழ்த்தி கேட்காமல், நபி என்று கூட பார்க்காமல், அவர்களுடைய காதுகளை தன்னுடைய கரங்களால், கைகளால், விரல்களால் பொத்திக் கொண்டு, துணியால் தன்னுடைய முகத்தையும் தலையை மூடிக்கொண்டு அவர்களை நபியை புறக்கணித்து அவமானப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். وَإِنِّي كُلَّمَا دَعَوْتُهُمْ لِتَغْفِرَ لَهُمْ جَعَلُوا أَصَابِعَهُمْ فِي آذَانِهِمْ. நம்முடைய தூதர் ஒவ்வொரு முறையிலும் நீங்கள் அல்லாஹ்வை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அவனிடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்டு நல்லவர்களாக மாறுங்கள், இறைவனை நீங்கள் வணங்குங்கள் என்று சொல்லும் பொழுதெல்லாம் அந்த மக்கள் தங்களுடைய கை விரல்களை தங்களுடைய செவிகளில் வைத்து அடைத்துக் கொண்டும், துணியை எடுத்து முக்காடு போட்டுக் கொண்டும், பெருமை அடித்துக் கொண்டும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை புறக்கணித்தவர்களாக, அடமண்டாக, திமிர் பிடித்தவர்களாக அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படையாகவும் அவர்களை அழித்தார்கள். தும்ம இன்னி அஅலன்து லஹும் வ அஸ்ரர்து லஹும் இஸ்ராரா, வெளிப்படையாகவும் பகிரங்கமாகவும் என்று தாவா செய்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் அவர்களை அழைத்துக் கொண்டே இருந்தார்கள். ஒருபடி மேலே போய் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வை வணங்கினீர்கள் என்றால், அல்லாஹ்வோடு இணக்கமாக இருந்தீர்கள் என்றால், அவனின் பக்கம் திரும்பினீர்கள் என்றால் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மழை பொழிவிப்பான். பரக்கத்தை ஒன்று கொண்டு செல்லக்கூடிய கொண்டு வரக்கூடிய அந்த மழையை அல்லாஹ் தஆலா பொழிவிப்பான். வயும்திதுக்கும் பி அம்வாலின், உங்களுடைய சொத்து பத்துக்கள், உங்களுடைய பணங்கள், செல்வங்களை அல்லாஹ் தஆலா இரட்டிப்பாக்கி அதிகமாக்கி கொடுப்பான். உங்களை பணக்காரர்களாக வாழ வைப்பான். பனீன், பிள்ளை பிள்ளை செல்வத்தை அல்லாஹ் தஆலா அதிகமாக கொடுப்பான். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, உங்களுக்காக அல்லாஹ் தஆலா நல்ல தோட்ட துறவுகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா தருவான். அதிலிருந்து பல ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்ற பூஞ்சோலைகளை உங்களுக்கு தருவான் என்றெல்லாம் அந்த மக்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவா செய்து கொண்டே வந்தார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதை மட்டுமல்ல, பிரபஞ்சத்தை பற்றி எடுத்து சொன்னார்கள். அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். இதையெல்லாம் சிந்தித்து பாருங்கள் என்று சொன்னார்கள். அலம் தர கைஃப கலக்கல்லாஹு சபா சமாவாத்தின் திபாகா, ஏழு வானங்களை அல்லாஹ் தஆலா பிரபஞ்சத்திலே வைத்திருக்கின்றானே, இந்த பிரபஞ்ச அண்ட சராசரங்களை நீங்கள் பார்க்கவில்லையா அல்லாஹ்வுடைய படைப்பு என்று கேட்கிறார்கள். வஜஅலல் கமர ஃபீஹின்ன நூரா, ஒளி வீசக்கூடிய அந்த சந்திரனை அல்லாஹ் படைத்ததை பார்க்கவில்லையா? வஜஅல ஷம்ஸ சிராஜா, ஒளி விளக்காக இருக்கக்கூடிய அந்த சூரியனை படைத்திருக்கிறானே, அதை நீங்கள் பார்க்கவில்லையா? வல்லாஹு அம்பதக்கும் மினல் அர்தி நபாத்தா, இந்த பூமியிலே புற்பூண்டுகளை முளைக்கச் செய்கிறானே அல்லாஹ், அதை நீங்கள் சிந்திக்கவில்லையா? தும்ம யுஈதுக்கும் ஃபீஹா வ யுக்ரிஜுக்கும் இஹ்ராஜா, அல்லாஹ் உங்களை மறுபடியும் மரணித்ததற்கு பிறகு கொண்டு வருவான், இந்த பூமியிலிருந்து அல்லாஹ் உயிர்ப்பித்து மேலே கொண்டு வருவானே, அதை பற்றி நீங்கள் சிந்திக்கவில்லை என்று அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். வல் அர்ல வல்லாஹு ஜஅல லக்கும் வல்லாஹு ஜஅல லக்குமுல் அர்ல பிசாத்தா, பூமியை பாருங்கள், விரிப்பாக உங்களுக்கு அல்லாஹ் ஆக்கியதை பார்க்கவில்லையா? லிதஸ்லுகு மின்ஹு சுபுலன் ஃபிஜாஜா, அதிலே நீங்கள் பாதைகளை அல்லாஹ் அமைத்து கொடுத்து அந்த பாதையிலே நீங்கள் செல்கிறீர்களே, இதை அல்லாஹ் உங்களுக்காக ஆக்கி கொடுத்திருக்கிறான், இதை நீங்கள் பார்க்க. இப்படி இப்படி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை எல்லாம் சொல்லுகிறார்கள். சொல்லி அந்த மக்களை அழைத்தாலும் கூட அவர்கள் பிடிவாதமானவர்களாக, அல்லாஹ்விற்கு மாறு செய்பவர்களாக இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் நபிகள் நாய நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்ற சில மக்களையும் கொடுமை பண்ற கொடுமைப்படுத்தக்கூடிய கொடூர்களாக அந்த மக்கள் மாறினதற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், லா ததருன்ன லா ததருன்ன ஆலிஹதக்கும் வலா ததருன்ன வத்தம் வலா சுவா வலா யகூஸ வயஊக வனஸ்ரா. இதெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், ரப்பி லா ததர் அலல் அர்லி மினல் காஃபிரீன தையாரா. இறை நிராகரிப்பாளர்களாக இருந்தது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வை நம்புவோர் கூட நம்பக்கூடிய சிலரையும் அவர்கள் கொடுமைப்படுத்தக்கூடிய, அநியாயம் செய்யக்கூடிய, அட்டூழியம் செய்யக்கூடிய, அத்துமீறக்கூடியவர்களாக இருக்கிறார்களே, அவர்களை நீ விட்டு வைக்காதே என்று துஆ செய்கிறார். அதற்கு பிறகு அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்த வண்ணமாக அல்லாஹ் தாலா இந்த மக்களுடைய கொடூரத்தன்மை ரொம்ப அதிகமா போனதுனால அல்லாஹ் என்ன செய்யறான், தன்னுடைய வேதனையை இறக்க அல்லாஹ் தாலா முடிவு செய்கின்றான். அதன்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, வஸ்னாஇல் ஃபுல்க பிஅயுனினா வஹீனா வலா ஃபில்லதீன ஸலமு இன்னஹும் முகரகூன். அல்லாஹ் சொல்றான், ஒரு கப்பலை நீங்கள் உருவாக்குங்கள், ஒரு கப்பலை நீங்கள் பெரிய கப்பலை உருவாக்குங்கள். அந்த கப்பலை உருவாக்கி நீங்க செஞ்சுக்கிட்டு இருங்க, உங்களை யாரெல்லாம் நிந்திக்கிறார்களோ கேலி செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடத்திலிருந்து ஒதுங்கி வந்து கப்பலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கவுமுல இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த தலைவர்கள் எல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை வந்து சொல்றாங்க. அவங்க ரொம்ப லாஜிக் பேசக்கூடியவங்க. அவங்க வந்து கேக்குறாங்க நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட, நாங்க உங்களை ஏத்துக்கிறோம், பிரச்சனை இல்லை, உங்களை நாங்க நம்புறோம். ஆனா எங்களுக்கு எது இடிக்குதுன்னு சொன்னா, உங்களுடைய இந்த தாவா பிரச்சாரத்துல உங்களை நம்பக்கூடிய அந்த சொற்ப நபர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த சொற்ப நபர்களும் ஒண்ணுக்கு வக்கில்லாத ஏழைகளும் ரொம்ப புவர் பீப்புளா இருக்கிறாங்க. இப்ப நாங்களும் அவங்களும் ஒன்னா இருந்து உங்ககிட்ட உட்கார்ந்து பாடம் படிச்சா அது நல்லா இருக்குமா? எங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவங்களோட நீங்க எங்களை சேர்ந்து இருக்க சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அகங்காரமும் கர்வமும் இருந்தது. எங்க மக்கத்து குறைஷிகளிடத்தில் எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் வந்து இதே கேள்வியை கேட்டாங்க. உங்க கூட இருக்கக்கூடியவெல்லாம் அடிமைகளும் ஏழைகளும் கருப்பின எங்களிடத்தில் அடிமைகளாக இருந்தவர்கள், நாங்க சொன்னா அதை செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. இன்னைக்கு உங்க கூட இருந்து நாங்களும் அவங்களும் ஒன்னா நின்று தொழுவணுமா, நாங்கள் அவங்களும் ஒன்னா எல்லா இடத்துலயும் போகணுமா வரணுமா, முடியாதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்தது போலவே அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலையும் அதே போன்று இருந்தார்கள். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை ஏற்கவில்லை, அல்லாஹும் அதை ஏற்கவில்லை. ஒரு பெரிய கப்பலை கட்ட சொன்ன ஆண்டவன் அந்த கப்பலை கட்டினாங்க. எப்போ? அந்த தூரமான ஒரு கடலிலிருந்து தூரமான ஒரு பகுதியில ஊருக்கு ஒதுக்குப்புறமா சென்று அந்த கப்பலை கட்டுகிறார்கள். மலக்குமார்களுடைய உதவி கொண்டு அதை அவர்கள் கட்டுகிறார்கள். கப்பல் மிகப்பெரிய அளவுல கட்டைகள் எல்லாம் கொண்டு வந்து அந்த கப்பல் கட்டப்படுகிறது. அந்த கப்பல் கட்டும் பொழுது அந்த பக்கமா வந்த அந்த மக்கள் ஒரு சில பேர் கேட்கிறாங்க, கேலி பண்றாங்க, என்ன இவருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா, இங்க வந்து நின்று கப்பல் கட்டுறாரு. கப்பல் கட்டுறது எப்படின்னா, எப்பவுமே கப்பலை என்ன செய்வாங்க, அந்த கடலினுடைய ஓரத்தில் இருந்துதான் கட்டணும். தான் கப்பலில் உள்ளே கடலுக்குள்ளே இறக்குவதற்கு வசதியா இருக்கும் இல்லையா? இவருக்கு என்ன பைத்தியமா, கடல்ல இருந்து ரொம்ப தூரத்துல போய் கட்டுறாரு அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் செய்ய ஆரம்பிச்சாங்க, கேலி கிண்டல் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனால் அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு, அல்லாஹ் அங்கதான் கட்ட சொன்னான். ஏன்? அவங்க ரசூல் நூஹ் நபி சொன்னாங்க, இன்னைக்கு உங்களுக்கு புரியாது, இதனுடைய விடை ஒரு நாள் புரியும் என்று அவர்களை அனுப்புகிறார்கள். அதற்கு பிறகு இந்த கப்பலை கட்டப்படுகிறது. வயஸ்னாவுல் ஃபுல்க மர்ர அலைஹி மலஉம் மின் கௌமிஹி சஹிரு மின், ஒவ்வொரு தடவை அந்த மக்கள் கிராஸ் பண்ணும் பொழுதும் அவர்களை கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். கால இன் தஸ்கரு ஃபைன் இன் தஸ்கரு மின்னா ஃபஇன்னா நஸ்கரு மின்கும் கமா தஸ்கரூன். நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் உங்களுக்கு அது புரியும், இன்னைக்கு அது புரியாது என்று சொல்கிறார்கள். ஒரு நாள் வருகிறது, கப்பல் கட்டி முடி முடிந்து விட்டதற்கு பிறகு அல்லாஹ் ஆணையிடுகின்றான், குல் நஹ்மில் ஃபீஹா மின் குல்லி ஸௌஜைன் இஸ்னைனி வ அஹ்லக இல்லா மன் சபக அலைஹில் கௌலு வ மன் ஆமன் வ மா ஆமன மஅஹு இல்லா கலீல். அல்லாஹ் ஆணையிடுகின்றான், ஒவ்வொரு படைப்பிலும் மனித இனத்தில் மற்ற மிருகங்களில் மிருக இனத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் நீங்கள் ஜோடி ஜோடியாக அந்த கப்பலுக்குள் பிரவேசிக்க செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ ஜோடி ஜோடியா அவருடைய நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பை கேட்டு மனித இன அவர்களுடைய, அதாவது அவர்களை நம்பக்கூடியவர்களும் அதுபோன்று மிருகங்களும் ஒவ்வொரு மிருகத்திலும் ஜோடி ஜோடியாக எல்லா மிருகங்களையும் அல்லாஹ்வின் தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலுக்குள்ள ஏற்றுறாங்க கப்பலுக்குள்ள ஏத்துறாங்க. கால அர்கபு ஃபிஹா பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி உள்ளே நுழைகிறார்கள். வஹிய தஜ்ரீ பிஹிம் ஃபீ மௌஜின் கல் ஜிபால், மிகப்பெரிய அலை கிளம்பி வருகிறது, பூமியிலிருந்து தண்ணீர் பீரிட்டு வர ஆரம்பிக்கிறது. திடீரென்று மழை, பயங்கரமா மழை கொட்டுகிறது, கனமழை. கனமழை என்றால் அப்படி ஒரு மழை கொட்டுகிறது. பூமியிலிருந்து தண்ணீர் வருகிறது, கடலிலிருந்து அலை கிளம்பி வருகிறது. இப்படி நாலா புறங்களிலும் தண்ணீர், பயங்கரமான வெள்ளம் ஏற்படுவதற்கு ஆயத்தமாகிறது. அப்பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனை, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுபோன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் என்ன செஞ்சாங்க, ரொம்ப திமிரா, நான் அந்த மலைக்கு மேல ஏறி காப்பாத்திக்கிறோம், என்ன என்ன கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னான். மகனே, அருமை மகனே, வா வந்து ஏறிக்க அப்படின்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்ததற்கு அழைத்த பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன், நான் ஏற மாட்டேன், நான் தான் உயரமான மலையில ஏறிட்டு தப்பிச்சுக்குவேன், இந்த வெள்ளம்லாம் என்ன ஒண்ணும் செஞ்சிடாது அப்படின்னு சொல்லி சொன்னான். வனாதா நூஹ் இப்னஹு வகான ஃபீ மஅஸிலி யா புனை இர்கப் மஅனா வலா தகும் மினல் காஃபிரீன். தயவு செஞ்சு உள்ள வந்து ஏறிக்க, நீ அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்களாக நீ மாறிவிடாதே என்று எச்சரித்தார்கள். قال سآوي إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم وحال بينهم الموج فكان من المغرقين. இதை சொன்ன உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, இன்றைய நாள் அல்லாஹுவை நம்புபவர்கள் அல்லாஹுவை நம்புபவர்களையும் என்னோடு வருபவர்களையும் அல்லாஹ் யார் மேல இரக்கம் வைத்திருக்கிறானோ, யாரை காப்பாற்ற நினைக்கிறானோ அவர்களை தவிர்த்து எந்த ஒருவரும் மிஞ்ச மாட்டார்கள், தயவு செஞ்சு உள்ள வந்துருன்னு கூப்பிடுறாங்க. வரல. அதே மாதிரி மிகப்பெரிய அலை வந்து சூழ்ந்து அவனை அழித்தது என்று குர்ஆன் கூறுகிறது.
அதற்கு பிறகு அல்லாஹ் தாலா மழையை நிறுத்துகின்றான். பூமியுடைய பூமி பீரிட்டு வந்த தண்ணியை நிறுத்துகின்றான். அலை அடங்குகிறது, ஓய்கிறது. கப்பல் அது பாட்டுக்கு மேலே அலை தண்ணியிலே ரொம்ப அப்படியே செல்கிறது. சென்று சென்று ரொம்ப தூரமா போய் கடைசியில ஒரு ஜூத் என்று சொல்லக்கூடிய மலையில், இன்னைக்கு அந்த ஏரியாலாம் தர்க்கி துர்க்கியுடைய ஏரியா, ஜூத் மலையிலே சென்று அது தரை தட்டி நிற்கிறது. நினைத்து பாருங்கள், ஒரு மலையில் வந்து தரை தட்டி நிற்கிறது அல்லாஹ்வின் தூதருடைய அந்த ஆர்க், அந்த கப்பல். அதற்கு பிறகு அங்கிருந்து வெளியே வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி வெளியே வந்து அந்த பூமியில் அன்று இறைவனை நிராகரித்தவர்களும் அநியாயம் செய்தவர்கள் என்று யாரும் இல்லாமல் அந்த வெள்ளம் வந்து அத்துணை பேர்களையும் அடித்து அத்துணை பேர்களையும் சுத்தம் செய்துவிட்டு சென்று விட்டது. இந்த சொற்ப நபர்கள் மட்டுமே அன்று உயிரோடு வாழ்ந்தார்கள். வெளியே வந்ததற்கு பிறகு சமைத்து சாப்பிடுகிறார்கள், அல்லாஹ்வை வணங்குகிறார்கள், நல்லவர்களாக மாறி வாழுகிறார்கள். இப்போ அல்லாஹ்வின் தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கிறார், யா அல்லாஹ், நீ என்னுடைய குடும்பத்தை பாதுகாப்பேன்னு சொன்னியே, என்னுடைய குடும்பத்தை நீ பாதுகாப்பேன்னு சொன்னியே அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், நபியே, உங்களை நிராகரித்தவர்களும் என்னை நிராகரித்தவர்களும் உங்களுடைய குடும்பம் கிடையாது. உங்களுடைய மகனாக இருந்தாலும் இரத்த பந்தமாக இருந்தாலும் உங்களுடைய கணக்குப்படி என்ன, இரத்த பந்தம் என்பது குடும்பம் என்று நினைக்கிறீர்கள். நான் சொன்ன குடும்பம் அது இல்லை. நான் சொன்ன குடும்பம் உங்களோடு இப்ப இருக்கிறாங்கல்ல, உங்களை நம்பியவர்கள், என்னை நம்பியவர்கள், ஈமான் கொண்டவர்கள், அவர்கள் தான் உண்மையான உங்களுடைய குடும்பம். அவர்களை நான் பாதுகாப்பேன் என்றுதான் சொன்னேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கவுமுடைய நிலைமை இப்படி ஆனது. அல்லாஹ்வின் தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே நீண்ட காலம் தாவா செய்தார்கள். சொற்ப நபர்கள் ஈமான் கொண்டார்கள். ஈமான் கொள்ளாதவர்களும் அநியாயம் செய்தவர்களும் அத்துமீறவர்களுடைய நிலைமை கடைசியிலே என்ன ஆனது என்று இந்த குர்ஆனுடைய இந்த வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எனவே அல்லாஹ்வை நம்பக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ்வை நிராகரிப்ப கூட்டத்திலிருந்து நாம் பாதுகாப்பற்று பெற்று அல்லாஹ்வை நம்புபவர்களாகவும் அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் தாலா இந்த படிப்பினைகளை நம்முடைய வாழ்க்கையில் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்தக்கூடிய நல்லடியார்களாக நம்மை ஆக்கு அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.